வணக்கம் என் தமிழ் சொந்தங்களே. வலுவான எலும்புகளுக்கு என்ன பழம் சாப்பிட வேண்டும்? ஏ ஆப்பிள், பி தர்பூசணி, சி வாழை, டி பப்பாளி. சரியான விடை சி வாழை. வாய் திறந்து தூங்கினால் என்ன ஆகும்? ஏ தொண்டை பிரச்சனை, பி வெடித்த உதடு, சி நாக்கு பிரச்சனை, டி வாய் துர்நாற்றம். சரியான விடை டி வாய் துர்நாற்றம். ஆந்திராவில் உள்ள ஒரே ராவணன் கோயில் எங்கு உள்ளது? A Nellore, B Kakinada, C Chittoor, D Tirupati. சரியான விடை பி காக்கிநாடா. வாழ்க்கையில் புற்றுநோய் வராமல் இருக்க எந்த இறைச்சி சாப்பிட வேண்டும்? ஏ ஆட்டின் ரத்தம், பி ஆட்டின் தலை, சி கோழி ஈரல், டி கோழிக்கால். சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆட்டின் ரத்தம். 30 வயதிற்கு பிறகு இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க என்ன சாப்பிட வேண்டும்? ஏ இனிப்புகள், பி இறைச்சி, சி பழங்கள், டி முட்டை. சரியான விடை சி பழங்கள். உடல் எடையை குறைத்து சருமத்தை பளபளப்பாக வைக்கும் பழம் எது? ஏ வாழை, பி மாதுளை பழம், சி கொய்யா பழம், டி ஆப்பிள். சரியான விடை பி மாதுளை பழம். அடர்த்தியான கருப்பு முடி வளர என்ன பயன்படுத்த வேண்டும்? ஏ செம்பருத்தி, பி கற்றாழை, சி வெங்காயம், டி வெந்தயம்.
சரியான விடை சி வெங்காயம். எடை அதிகரிக்க என்ன சாப்பிட வேண்டும்? ஏ மதுபானங்கள், பி இறைச்சி, சி உலர்ந்த பழங்கள், டி இனிப்புகள். சரியான விடை டி இனிப்புகள். முகம் எப்போதும் பொலிவாக இருக்க என்ன சாப்பிட வேண்டும்? ஏ இலை காய்கறிகள், பி முட்டை, சி பால், டி இறைச்சி. சரியான விடை ஏ இலை காய்கறிகள். அதிகமாக சர்வதேச நேரம் கொண்ட நாடு எது? A India, B America, C China, D Russia. சரியான விடை டி ரஷ்யா. முட்டையில் உள்ள நீரின் அளவு என்ன? ஏ 55%, பி 73%, சி 64%, டி 41%. சரியான விடை பி 73%. உலகில் மாடுகள் அதிகம் உள்ள நாடு எது? A Brazil, B Geneva, C Israel, D Germany. சரியான விடை ஏ பிரேசில். எந்த கோளால் தண்ணீரில் மிதக்க இயலும்? ஏ நெப்டியூன், பி சனி, சி யுரேனஸ், டி வியாழன். சரியான விடை பி சனி. பாம்பு கறி அதிகமாக உண்ணும் நாடு எது? A America, B Japan, C China, D Russia.
சரியான விடை சி சீனா. 9 நிறங்கள் கொண்ட ஒரே பறவை எது? ஏ சிட்டுக்குருவி, பி பீட்டா பறவை, சி மயில், டி மைனா. சரியான விடை பி பீட்டா பறவை. ஒரு யூகம் என்பது எத்தனை ஆண்டுகள்? ஏ 4,20,000 ஆண்டுகள், பி 4 லட்சம் ஆண்டுகள், சி 4,32,000 ஆண்டுகள், டி 4,82,000 ஆண்டுகள். சரியான விடை சி 4,32,000 ஆண்டுகள். 5 முதல்வர்களுடன் நடித்த நடிகர் யார்? A Manorama, B Bhanumathi, C Savitri, D Jayalalithaa. சரியான விடை ஏ மனோரமா. மணலே இல்லாத பாலைவனம் உள்ள நாடு எது? A Pakistan, B Dubai, C Saudi Arabia, D Peru. சரியான விடை டி பெரு. 2000 ரூபாய் நோட்டில் இடம்பெற்றுள்ள சின்னம் எது? A Astrosat, B Mangalyaan, C Chandrayaan 2, D Chandrayaan 1. சரியான விடை பி மாங்கல்யான். அதிக நகர்ப்புற மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது? A Tamil Nadu, B Gujarat, C Orissa, D Punjab. சரியான விடை ஏ தமிழ்நாடு. உலகிலேயே மிகப்பெரிய கடிகாரம் எங்கு உள்ளது? A Beijing, B Moscow, C London, D Washington.
சரியான விடை சி லண்டன். நமது இரத்தம் தண்ணீரை விட எத்தனை மடங்கு அடர்த்தி அதிகமானது? ஏ 2 மடங்கு, பி 6 மடங்கு, சி 5 மடங்கு, டி 3 மடங்கு. சரியான விடை பி 6 மடங்கு. நாகரிகத்தின் தொட்டில் என அழைக்கப்படும் இந்திய மாநிலம் எது? A Gujarat, B Kerala, C Karnataka, D Tamil Nadu. சரியான விடை டி தமிழ்நாடு. இரு சிறுநீரகங்களில் உள்ள நெப்ரானியன் எண்ணிக்கை எவ்வளவு? ஏ 4 மில்லியன், பி 5 மில்லியன், சி 3 மில்லியன், டி 2 மில்லியன். சரியான விடை டி 2 மில்லியன்.